வணக்கம். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப்பள்ளியில் உலக நீர்வாழ் விலங்குகள் தினம் பசுமைப்படை மாணவர்களால் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை மாணவர்களிடம், உலகில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட நீர்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றது. பவளப்பாறைகள், மீன்கள், இருவாழ்விகள், மெல்லுடலிகள், நட்சத்திர மீன்கள், நீர்வாழ் பூச்சிகள், ஊர்வன, கடல்வாழ் பாலூட்டிகள் உள்ளிட்டவை இதில் அடங்கும். பல பில்லியன் கணக்கான மக்களின் புரத உணவு தேவையை நீர்வாழ் உயிரினங்கள் மூலம் நாம் பெறுகிறோம். மனிதர்களுக்கு தனது உயிரை கொடுத்து புரதச் சத்துக்களை வழங்கும் இத்தகைய நீர்வாழ் உயிரினங்களை காக்க வேண்டிய பொறுப்பு மனிதர்களுக்கு உள்ளது. நமது வீட்டில் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழி பைகள் பயன்படுத்திய பிறகு ஆறு, குளம், கடல் ஆகியவற்றிற்கு எடுத்து செல்லப்படுகிறது. இதனால் நீர்வாழ் உயிரினங்கள் இத்தகைய பிளாஸ்டிக் பொருட்களை உண்டு இறந்து விடுகின்றது. எனவே பள்ளி மாணவர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் பிளாஸ்டிக் பொருட்களையும் நெகிழி பொருட்களையும் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நெகிழி பைகளுக்கு போதில் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். இத்தகைய மாற்றங்கள் நமது கிராமத்திலிருந்து தொடங்க வேண்டும் என மாணவர்கள் விழிப்புணர்வு பாதைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று நீர்நிலைகள் உள்ள பிளாஸ்டிக் பொருட்களை அப்புறப்படுத்தினர். மேலும் வணிக நிறுவனங்களுக்கு காகித பைகளும் கிராம பொதுமக்களுக்கு துணி பைகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. ஆசிரியர்கள் செந்தமிழ் செல்வி, தனலட்சுமி, வெங்கடேசன், அந்தோணிசாமி, பாலமுருகன், அபிராமி மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
ஒழிப்போம், ஒழிப்போம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். துணி பைகளை பயன்படுத்துவோம். பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். காகித பைகளை பயன்படுத்துவோம். தவிர்ப்போம், தவிர்ப்போம். நெகிழி பைகளை தவிர்ப்போம். பயன்படுத்துவோம், பயன்படுத்துவோம். துணி பைகளை பயன்படுத்துவோம். பாதுகாத்திடுவோம், பாதுகாத்திடுவோம். அன்னை பூமியை பாதுகாத்திடுவோம்.
அன்னை பூமியை பாதுகாத்திடுவோம்.
பாதுகாத்திடுவோம், பாதுகாத்திடுவோம்.